அதே நேரம் நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அக்ஷயன் குட்டின்னு முதலாவது பர்த்டே. நான் தம்பி குட்டிக்கு சாப்பாடு செய்தான்னு சொல்லி கேரட் ஜூஸ் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கொழுப்பெல்லாம் போட்டுனாடி பார்த்தீங்களா? நேசனே நண்ப பாருங்க தம்பி குட்டி என்ன என்ன கொண்ட கோண குடிச்சிட்டு தங்கச்சிக்கு போய் வேலையெல்லாம் செய்து கொடுக்கட்டும். நல்ல ஸ்ட்ராங்கானதான். Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னாங்க, ரேஞ்ச் கோமலாக நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து பத்தரை ஆயிடுச்சுது. இதே காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய குக்கிங் காணொலி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில விஷயங்களையும் வந்து கண்டிப்பாக அவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் மாதம் மூன்றாம் தேதி. ஸோ இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோடு சந்தோஷமாக வாழணும், நல்ல உள்ளத்தோடு என்று சொல்லிக்கொண்டு, அதே நேரம் நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அக்ஷயன் குட்டின்னு முதலாவது பர்த்டே இருக்குது சரியா. இப்போ காலையில் அனுபவிட்டு என்று போயிட்டேன். போன போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு மதியமே சமைக்கலை. மேன்னு சொன்னால் நாளைய தினம் பர்த்டே பதினாறு அவங்களுக்குரிய வேலைகள் வந்து நிறையவா இருக்கும். அப்போ ரோஜாக்கா நிற்கிற நாடி அனு அவங்களோட சப்போர்ட்டோட ஒரு சில வேலைகள் செய்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் வந்து சமையல் செய்யலைன்னு சொன்னேன். அப்போ நான் என் தம்பிக்குட்டி எனக்கு என்ன சாப்பாண்டாக்கா தம்பிக்குட்டி எனக்கு அவள் சர்லாக்ஸ் கொடுப்பான்னு சொல்லி சொன்னான். நான் நாளைக்கும் பிறகு பர்த்டேன்ட்டு நாளைய நாளும் சிலது நாக பிஸியான நாடி மதிய சாப்பாடு கொடுக்குறீங்க தெரியானு. அப்போ நான் தம்பிக்குட்டிக்கு சாப்பாடு செய்தான்னு சொல்லிட்டு என்ன சொன்னால் வளமையாக இப்போ எனக்குள்ள அனுபவம் தம்பிக்குட்டின்னு வந்து எங்களோட நிற்கிற நாடி நானே என்னுடைய கைப்பக்குவத்தில் தம்பிக்குட்டி எனக்கு சாப்பாடு சமைச்சு கொடுத்து அதுவும் வந்து அவன் அதை விரும்பி சாப்பிட்றான். அது அதுவும் வந்து அவனுக்கு அது உபயோகம், அதாவது நல்ல சத்தானதாகவும் இருக்கு, நான் தெரியும் அப்படி கொடுக்கணுமென்று சொல்லிட்டு அப்போ அனு அப்படியே சொன்னோன்னு சரின்னு நான் சமைச்சு அக்ஷயன் குட்டிக்கும் கொடுக்குற நாடி எப்படியும் குத்தரிசி சோறு தான் சமைக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன பத்தரை ஆச்சுது. இருந்தாலும் அந்த தம்பி குட்டி எனக்கு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்குள்ளே சாப்பாடு கொடுத்துடணும். அப்போ அப்படியே இருக்க வந்து நான் அனு வீட்டால் கொஞ்சம் வேலை செய்து கொடுப்போம்னு தான் போனான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்புறம் அனு தம்பிக்குன்னு சாப்பாடுன்னு சொன்னோன்னா சரி அப்போ நான் வெள்ளனவா செய்யணுமென்று சொல்லி போட்டு வந்துட்டேன். அப்போ அனு வீட்டால் வந்து நான் ஒன்பது ஒன்பது முக்காலுக்கெல்லாம் வந்துட்டேன். சரி என்னட்டு என்னுடைய சமையலை தொடங்க போக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டு திறந்தோண்டு ஒரு சகோதரி வந்தார். ஷரோக்கா என்னென்னு சொன்னால் அவங்களோட அவனை கதைக்கோமென்று சொல்லிட்டு நான் சரி வாங்கோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வேலையாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவர்களை முதல்ல என்ன சொ கனம்படுத்தி அவர்களுக்கு அதில் எல்லாம் போட்டு என்ன இருந்திருக்கு.
எனக்கு ஒரு உதவி செய்வாக்கான. அப்போ நாங்கள் வந்து வழமையாக வந்து எங்களால் ஒரு கைமாறா செய்கிற உதவின்னு சொன்னால் அது அவங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கிறோம். ஆனால் இது அதையும் தாண்டி வந்து புலம்பெயர்கள் உறவுகிட்ட கேட்குறதான உதவியாக இருந்துச்சு. இது சரி என்ன இப்போ அவங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி கதைச்சி போட்டு அதுக்கப்புறமா சொல்லியிருந்தேன், நீங்கள் விருப்பப்பட்டு நீங்களே உங்களோட தேவையில சொல்லி கதைக்கிற நாடின்னு சொன்னால் காணொலிக்கு வருவர்களாக இருந்தால் வாங்கன்னு சொல்லுவோம். அக்கா தாராளமாக நான் வருவேன், என்னுடைய நிலைமை அப்படி என்று சொல்லி போட்டிருக்கும்போது சரி என்று சொல்லிட்டு இப்போ அந்த சகோதரியை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கடன்னு எல்லாமே போயிட்டு சமைக்க வேணும். அதோட வந்து இன்னும் ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நேற்று தினம் அன்ஷியாக்காவோட போயிருக்க அன்ஷியாக்காவோட கதைக்கிறதான பிரான்ஸ் அண்ணா சொன்னாராம், சார் இப்போ இங்கிலீஷ் எல்லாம் கதைக்கிறத நிப்பாட்டிட்டுது, இப்போ தான் காணொலியை பார்க்க ஆசையாக இருக்குது, நல்ல நல்ல தமிழ் எல்லாம் கதைக்கிறான்னு சொல்லிட்டு. நானா அப்படி சரி அதுக்காக நான் என்ன இங்கிலீஷை மாத்திரம் என்ன வேணுமண்டில ஸ்டைலாக அப்படியே கதைக்கிறேன் என்ற கதை பாணியில் போவேன். ஒரு சில கதை கதைக்கும் போது அப்படியே வரும், இல்லை தமிழில் கதைக்கும் போது தமிழ்லாம் கதைப்பேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஒரு பக்கம் இருக்கு. மற்றது வந்து சொல்லப்போனால் இப்போ சில கதைகள் இருக்குது, அது அப்புறம் வந்து நான் பயந்து கொள்வேன். இன்றைக்கு ஃபஸ்ட்டு வந்து சமைப்போம். அது தம்பிக்குட்டி எனக்கு நான் சமைச்சு கொடுக்க வந்து எனக்கு ஹாப்பியாக இருக்குது. அதே நேரம் வந்து அம்மாவும் கோல் அடிக்கிறா, வந்து அக்கா விட்டு நிற்கிறா, அம்மா கோல் அடிக்கிறா, அதையும் என்னென்னு பார்ப்போம். இன்றைய தினம் என்னுடைய சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சமையல் ஸ்பெஷலே வந்து நிறைய காய்கறிகள் தான் சமைக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவாவும் லேக்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். அது வெள்ளைக்கறிக்கு. அப்படியே இங்கால வந்து வல்லார சம்பலுக்கு நல்ல குருணல் குருணலாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அப்படியே இங்கால வந்து பீட்ரூட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வர செய்ய போகிறேன். ஸோ இந்த பீட்ரூட் வர. அப்படியே இங்கால வந்து கத்தரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் வந்து ஒரு பிரட்டல் கறியாக. அடுத்ததாக வந்து மாட்டிறைச்சி தூளுப்பெல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சுருக்கேன். அதையும் வந்து குழம்பு வைக்கிறதுக்காக. அப்புறம் இங்கால இன்றைக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நான் இன்றைக்கு எங்களோட அக்ஷயன் குட்டிக்கு மதிய சாப்பாடு நான் தான் தயாரித்து கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ இதில் வந்து பூசணிக்காயும் கேரட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதோடு இன்னும் ஒரு சில சேர்வைகளை நாம் போடணும். போட்டு இன்றைக்கி எங்களோட தம்பி குட்டி எனக்கு மதிய சாப்பாடு நான் தான். அப்படியே எங்கால வந்து தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து வீ வெங்காயம் சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை என்ன சொன்னால் வல்லார சம்பலுக்காக. அப்படி எங்கால வந்து கறிக்கு தேவையான பச்சை மிளகாய் வெங்காயம். இப்படி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தேங்காய் அப்படியே துருவி வச்சுருக்கேன். என்ன சொன்னால் நிறைய கறி, அது மட்டும் இல்லாமல் கட்டி பால் எல்லாம் விடணுமன்றதுக்கு அமைய தேங்காயம் வந்து துருவி வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் என்னுடைய சமையலுக்காக நான் தயார் பண்ணிட்டேன். அடுத்ததாக எப்பவும் போல் ஒழுங்குபடுத்துனதை நாம் கேஸ் அடுப்புக்கிட்ட போயிட்டு டப்புன்னு சமைக்கிறது தான் வேலை. அதாவது நான் சமைக்க போகிறதான சூப்பரான காய்கறி வகைகள் அண்ட் வந்து இறைச்சி எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. அடுத்தா வந்து நாம் சமைக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்த கையோட மழை மழைண்டு அப்படியே ரைஸ் குக்கரில் குத்த சோறு போட்டாச்சு. அடுத்த கட்ட சமையலை வந்து நான் நல்ல ட்ரெண்டாக செய்யணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஜூஸ், கேரட் ஜூஸ். ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கு நல்ல, அப்புறம் வந்து கண்ணுக்கு நல்ல. பதினாடி வந்து மிக்குமே நான் இந்த நாட்கள் எல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஒரு ஜூஸ் குடிப்பேன். நான் வந்து பீட்ரூட் ஜூஸ், அப்புறம் வந்து கேரட் ஜூஸ், அப்புறம் வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் வெள்ளரையும் கருவேப்பிலையும் போட்டு ஜூஸ். என்ன சொன்னால் இந்த நாட்கள் எல்லாம் க்ரீமிலெல்லாம் நம்பிக்கையே வைக்கக்கூடாது, அது பயங்கரமாக ஏமாத்தும். ஒரு க்ரீமின் விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரம் அதுக்கு மேலேயெல்லாம் போகுது. அது எல்லாத்தையும் நாம் குறைக்க வேணும். எப்போவுமே இயற்கையோட ஒன்று நினச்சி வாழணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து தனியாக தனியாக கேரட், கேரட்டுக்கு வந்து நான் இனிப்புக்கு தேன் விட்டேன். நான் அப்பா சூப்பராக கேரட் ஜூஸ் குடிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்னுடைய சமையலை மழை மழைன்னு செய்வேன். ஓகே, நாங்கள் ஆட்டு எலும்பு சூப் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லி எலும்பு சூப். இப்போ வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு, அதை வந்து கொஞ்சம் கொழுப்பும் போட்டு எலும்பு இப்போ அவிய விட்டு பார்த்தீங்களா. இந்த இனம் சூப்புக்கு நாங்கள் சேர்க்கிற மரக்கறி லீக்ஸ் அண்ட் கேரட் கொஞ்சம் அவிஞ்சி வரத்தான் போட போகிறேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கொழுப்பெல்லாம் போட்டுனாடி படந்து நல்ல வாசமாக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, அதெல்லாம் கொழுப்பு கட்டி நல்லி எலும்பு சூப். அம்மா வாசனையும் அப்படி இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா இறக்கி காணிக்க சுவாசோட வேலை செய்கிற ஆட்களுக்கு கொடுத்து விட போகிறோம். தேசிக்காயை கட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ குடிக்கும்போது அப்படியே ரொப்பா விட்டு குடிக்கும். இது நம்ம நான் சமைச்சதான சூப்பரான மதிய சாப்பாட்டை பார்ப்போமாங்க. குத்தேசி சோறு, அப்படியே வந்து மாட்டுச்சி கறி, லீக்ஸும் கோவாம் போட்டு வெள்ளைக்கறி, உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்டு அதுவும் ஒரு பிரட்டல், அப்புறம் பீட்ரூட் வர. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி குடினுக்கு ரெடி பண்ணான சொதி. இது வந்து வல்லார சம்பல் பார்த்தீங்களா. இந்த இது நம்ம நான் சமைச்சதான சூப்பரான மதிய சாப்பாடு. ஸோ என்னுடைய இந்த சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லான ஒரு மதிய சாப்பாடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சிட்டேன், சுட சுட சாப்பிடணும். தம்பிக்குட்டி இந்த சாப்பாடும் ரெடி பண்ணி அதை அனுப்பி விட்டேன். நான் வந்து கோல் பண்ணதும் வசந்தோடோடி வந்து எடுத்துட்டேன். ஸோ உள்ளுக்கு இந்த சாப்பாடு உண்மைக்குமே வெக்கையாக இருக்குது. பார்த்தீங்களா, தம்பிக்குட்டிக்கு காய்ச்சின சோறு அண்டுட்டு நல்ல ஒரு பதமாக தான் காய்ச்சினேன். நான் வந்து நாங்கள் வளமையாக காய்ச்சிற குத்தியாசி இன்றைக்கு கொஞ்சம் என்ன சொல்கிற கொஞ்சம் வந்து பதம் மாதிரி தான் காய்ச்சினது. அப்போ அதனால மாதிரி சுவாசுக்கும் பிடிக்கும். பார்த்தீங்களா, சூப்பரான சாப்பாடு. இன்றைக்கு இந்த கறியில் ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்ற வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பொரித்து வச்ச குழம்பு. அதுக்கு வந்து வெந்தயம் எல்லாம் போட்டு வச்சுனா ஃபஸ்ட்டு அதை சாப்பிடுவோம். வேறு லெவல். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து வெள்ளாறு சம்பல் எல்லாம் நைட்டுக்கு எடுக்க இயலாது. அப்போ அதனாடி அப்படியே வந்து நான் என்ன செய்யணும், கூட நான் தான் எடுத்தேன் நான் வெள்ளாறு சம்பலை. அதே டைம் வந்து மற்ற கறியெல்லாம் குறைவு. வெள்ளாறு சம்பலை வந்து நான் இப்படி அதை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சிட்டு சின்னதாக வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி தேங்காய் பூ போட்டும் செய்து சாப்பிட்றேன். அதே நேரம் வந்து முடியல எதுவும் கோளாறுன்னு சொன்னால் என்ன செய்வேன்னா அப்படியே ஒரு புடி வெள்ளை அரைக்கு சமனாக கருவேப்பிலை எடுத்துட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி சாப்பிடலாம். அது வந்து முடிக்கு இன்னும் சூப்பர்.
எனக்கிட்ட நடப்போம், கொழுப்பு குறையும்.
ம்
தூரங்களை தான் நடக்கலாம், திருப்பி திரும்பி தான் நடப்போம்.
இனி கொழுப்பை பற்றி கவலைப்படுத்த
ஏஞ்சி
அந்த மருந்து குடிக்க நல்லா மாறும்.
ஆச்சு அந்த கைகளால் நின்றதான் காணும், வேறு ஒன்றும் வேண்டாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து அனுஷியா கோட்டை போகிறா. அம்மா கொஞ்சம் கொலஸ்ட்ரால் தானே, அப்போ கிட்டவான இடங்களுக்கு வந்து தான் நடந்து போவோம்னு சொல்கிறா. கொழுப்பு கரைவான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்கெல்லாம் கொழுப்பு கரையிற அளவுக்கு இருக்கின்றதே பெரிய ஒரு அதிசயம்தான். நேற்றைய தினம் போய் மருந்து எடுத்து கொண்டு வந்தவா. அது வந்து ஆயுர்வேத மருத்துவங்கள் தான் அதுலேயே இருக்குது. நான் அந்த பெட்டியிலே வந்து அம்மாவுக்கு நான் எழுதி கொடுத்தது கூடவா வந்து சோறை குறைச்சி நல்ல மரக்கறி சாப்பிடட்டாம், பழங்கள் சாப்பிடட்டாம். ஆனாலும் வந்து சத்தானமாக ஒன்றுமே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ உண்மைக்குமே இது வந்து என்ன சொல்கிறது, வெள்ளம் வருமுன்னு நானே வச்சு காக்கிற மாதிரி நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இன்னொரு வருத்தம் வந்த அப்புறம் தான் நாங்கள் அப்படி சாப்பிட முடியல. நாளாந்தங்கிற சாப்பாடில் உண்மைக்குமே காய்கறி, பழங்கள், தானிய வகை சாப்பாடுன்னு எடுத்து வந்தாலே எந்த ஒரு வருத்தமே அணுகவே அணுகாது. அப்படி வாழ்ந்து வந்தால் நல்லா. பால் வந்து அனுஷா அக்காவோட போகணுமெண்டு போகிறா நடந்து அம்மா.
ஸோ இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு மீதியான காணொலியை தொடருவேன். பார்த்தீங்கன்னா நேசனே அன்பை பாருங்க, தம்பிக்குட்டி என்ன பர்த்டே
ஒரு கதில் ஒரு
இன்றைக்கு நான்
பர்த்டேக்கு முதல் நாளே வந்துட்டேன் பாருங்க. அம்மாவுக்கு வெத்தலை கொடுப்பேன், அதெல்லாம் குறுக்கியா இருப்பேன். நாங்களும் இப்போ நான் போக வழுக்கிட்டு நிற்கிறோம்.
எங்கள் அம்மா அங்கே அக்காடு அந்த சார்வா கடி அவை அன்சியா கடி அனு அனுவா கடி.
ஆ யார்கிட்ட? அனுவிட்ட அனுவிட்ட போய் வேலையெல்லாம் செய்ய தானே வேணும்.
ஆ
அப்போ நாங்கள் ரெடியாக நிற்கிறோம்.
ஆ
ஏன் சார் என்ன ஒண்டை கொண்டு குடிங்க?
வேணாம், நீங்கள் வேணாம், குடிக்கக்கூடாது.
ஏன் குடிக்கக்கூடாதோ? அப்படியே
சாப்பிடுங்க.
சாப்பாடு இப்போ நான் சாப்பிடாது.
அம்மா சும்மா
என்னண்டு போய் சொ
ரொட்டி.
இப்படி வந்து நான் அங்கே போய் அக்னி வீடியோ ஒன்று எடுத்துட்டு இப்படி வரேன்.
ஆ அப்போ வெள்ளனே வந்துட்டீங்க
ஆ வெளியில் வந்துட்டேன்.
என்ன சமைச்சாங்க?
இன்னைக்கு.
என்ன சமைச்சாங்களோ தெரியலை, மட்டும் நான் வந்தேன்.
உண்மையா சாப்பிடுங்க ஒன்னே சொன்னீங்க.
வேணாம் வேணாம், இப்போ சாப்பிடாது.
ஏன் எங்கே சாப்பிடுங்க?
அந்த அந்த இது பிரி பிரிந்த உணவும் இருக்குது அங்கே.
ஓ என்ன சாப்பிடுறீங்களாங்க?
சா ரொட்டி ரொட்டியும்
சொன்னேன் தானே.
ரொட்டியை விட எங்க ரொட்டி சோடா குடிக்கிறீங்களே?
சோடான என்ன.
பார்த்தீங்களே, கதை என்றா கதை தான், கடுங்கதை.
ம்
இப்போ நாளை வருவீங்க ஆனால் பர்த்டேக்கு வைஃப் எல்லாம் வருவா?
ஓ ஓ பை வருவான். நான் நான் வரணும்னு தெரியாத அவன் பிள்ளைகள் மாட்டை பிடிச்சி அனுப்பிவிடுவேன்.
ஏ ஆ வைஃப் வர மாட்டாவோ? ஆ அவன் பிள்ளைகளும் வருவினமே. ஏன் நீங்கள் வர மாட்டீங்க?
எனக்கு ஆஸ்பத்திரி இப்போ இங்கே வந்துட்டு இப்போ போயிடலாம் விடிய வரேன்.
போயிடாதோ? ஆ விடியதானே ஆஸ்பத்திரி?
இங்கே ஆஸ்பத்திரி
அப்படியே நான் அது ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு நிற்கணும் அங்கேயாக்கா. ஓ நிற்கணும்.
ஆஸ்பத்திரியிலையோ?
அப்போ ஆட்டோ ஆட்டோ புக் பண்ணி தான் நான் அனுப்புகிறேன். மாதிரிலேருந்து ஆட்டோ வந்து அவங்களே ஏற்றி கொண்டு வருவாங்க.
அப்படியே அப்போ அதனால சரி, எங்களுக்கு கவலை தான்.
ஆமாக்கா.
நேசன நாளை தினம் அவங்கண்ட நிகழ்வில் கலந்து கொள்ளாது இருந்தாலும் முதல் முறையாக அவங்கண்ட வைஃப் பிள்ளைகள் வர்றாது
என்ன என்ன
ஆ அம்மாவுக்கு கொழுப்பு இருக்கு, யார் இருக்கு?
சந்தோஷம். ஆ பார்த்தீங்கன்னு
யோசனை
எங்கள் லூத்து வேலை ஆக்குறாங்க.
சொன்னால் இப்போ நான் எங்கே ரெடியாக நிற்கிறேன்னு சொன்னால் அனுவிட்டா போகணும்.
நீங்கள்
எங்கண்ட அம்மா எனக்கு ஐஸ் தந்து ஐஸ் வைக்கிறா, வாங்க அதை எதுக்கான்னு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா சொன்னால் அனுவிட்ட ஷேரோ நிறைய வேலையெல்லாம் இருக்குது, அப்போ என்னையும் போய் செஞ்சு கொடுக்கட்டாம். அப்போ இப்போ அம்மா வந்து அக்கா விட்டால தான் வந்தவா. வரும்போதே எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா ஒண்டை கோன் பண்ணி கொண்டு வந்தவா. அதை ஐஸ் வைக்கிறா அம்மா. என்னண்டாக்க என்ன ஒண்டை கோனை குடிச்சிட்டு தங்கச்சிக்கு போய் வேலையெல்லாம் செய்து கொடுக்கட்டா. எப்படி இருக்கு அம்மா அந்த ஐஸ்? ஆ ம் அங்கால நேசன்னா வந்து என்ன செய்யறான்னு சொன்னால்
பார்த்தீங்களா?
இருதய துடிப்பு,
அம்மாவுக்கு கொலஸ்ட்ராலுக்கு நேற்றைய தினம்
ஆ
இருதய துடிப்பு இது
நல்லா ஆயுர்வேத பானி எல்லாம் கொடுத்தது.
ம்
அப்போ அதை வந்து பார்த்துக்கு வந்துட்டு நேசன் என் ஆச்சரியம் என்னன்னு சொன்னால் அம்மாவுக்கு ரெண்டு கொலஸ்ட்ரால் வருமாக்கா, அம்மாவுக்கு ரெண்டு கொலஸ்ட்ரால் வருமா?
அம்மாவுக்கு குழந்தை வாரம் இல்லை.
சும்மா விடுறாங்க.
அது என்னன்னு சொன்னால் ஜோசனை ஆலயம் வருமா?
இந்த யோசனை ஆலையோ அம்மாவுக்கு ஜோசனை ஜோசனை இருக்கு நான் அம்மாவுக்கு
ம் யோசனை ஆலயம் வருமா? ம்
ஒன்று யோசிக்காமணி
யோசனை இல்லாத மனுஷர் உலகத்தில் யார் இருக்கிறது?
யோசனை வீட்டு வாணி
நேசன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒண்டை கொண்டு வேணாமாமேன்னு சொன்னால் அவர் வந்து ரொட்டியும் சாப்பிட்டு சோடாவும் குடிச்சிட்டு வந்துட்டாராம்.
இந்த கொடுத்தா இவன் குடிச்சினா
அப்போ அம்மா சொன்னால் அவருக்கு டீயை ஊற்றி கொடுத்துட்டு இப்போ நாங்கெல்லாம் போக போகிறோம் முண்டா தான் ஒரே ஆட்டோவிலையா.
ஒருத்தர் நித்திர கொடுத்தேன்னு நான் இதை விட உண்டு.
ஆ
ம்
கள்ளர் காசு கொடுத்து கட்டாது.
பிரைவேட்டுக்கு போனால் காசு எடுத்து சார்.
அது அந்த இங்கிலீஷ் வைத்தியம் தான் கூடாது. கொஞ்ச நாள் அம்மா என்ன சொன்னால் ஒரு பெரிய பெரிய குளுசையெல்லாம் போட்டு கொண்டு வரோம். நேற்றையிலேருந்து பானியும் நல்ல ஆயுர்வேத குளுசையும் கொடுத்துக்கூடாது.
காசு எவ்வளோ?
ம்
ஆ
எவ்வளோ காசு?
மூவாயிரம் ரூபா முடிஞ்சது இப்போ.
மூவாயிரம் ரூபா.
ஆ முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை.
அதே ஓகே, இப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
குடிச்ச வருஷம் பார்த்துக்கிறேன்.
ஓ
இந்த நேசன்ன வருமானமே நாங்கள் நினைக்கல, எதிர்பாராத வந்து
உலகம் அந்த ஆடுகளுக்கு மாடுகளுக்கு போகிற மாதிரி
ஆ
சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறார். அவங்கள வந்து நான் இந்த கொண்ட கொணை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நேசன்னைக்கு டீ வச்சு கொடுக்கணும். ஆ இதுங்க டீ கிடைச்சது உங்களுக்கு?
இல்லை.
கிடைக்கல உண்மையாக கேளுங்க.
அக்கா சொல்லுங்க.
ஆ ஒரு தெரிஞ்ச எல்லாம் இல்லையே.
இல்லை
ஆ சொன்னேன் கிடைக்கும் டிவி. நீங்கள் சர்ப்ரைஸாக வந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுகளும் இருக்கும்.
இருக்குமோ?
ஆ அப்படித்தான்.
வா வா.
சரி, அப்போ சந்தோஷம் சந்தோஷத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.
மண் கிளாஸ்
மண் கிளாஸ் கட்டி முதல் முறை அனுபவம் என்ன உங்களுக்கு? ஆ நல்ல ஸ்ட்ராங்கானதான் அப்படியா?
மண் கிளாஸில் இது இது மண் மண் கிளாஸில் இது
அப்போ மக்களை வேறுங்க
இலக்கா இந்த கிளாஸ் என்னன்னா இது இது ரப்பரில் செய்த கிளாஸ் இது
இல்லை இல்லை
கடவுளே
இல்லை. இங்கே சத்தத்தை பாருங்கம்மா.
இல்லை இல்லை.
சத்தம் அப்படி என்ன செய்ய? இந்த சோடியம் இருக்கு, மண் கிளாஸ் தானது.
பாப்போம் எடுத்து நான் சோடிய பாப்போம் இருக்கேன்.
நான் நம்ப மாட்டேன். நான் வேறுங்க மக்களே வேறுங்க.
சொல்லுங்க
இது எப்படிங்க சோடி இங்கே குட்டி குட்டி கப்பு எல்லாம் வச்சிருக்கு.
பாப்போம். அப்படி தட்டுங்க.
ஸ்ட்ராங் அப்படி என்ன?
இல்லையாக்கா?
ஐயோ மண் கிளாஸா? நீங்கள் என்ன அந்த நல்ல சிலிமா இருந்திருக்கு நினைச்சுங்களேன். இன்னும் நல்ல ஒல்லியா?
ஆமாக்கா.
ஆ இப்படியும் இருக்குது. நல்ல தடிப்பான கிளாஸ் ஒரு ரெண்டு வருஷம் வச்சிருக்கு.
ஏன் விடுங்கோ, ஏன் இந்த பிரச்சனை? மண் உடா உடாச்சி பார்ப்போம், உடாச்சி பார்ப்போம்.
உண்மையா உடைச்சதும் இருக்கு கேட்டா. சரி, அப்ப நம்புவார்.
காடுக்கா இருக்கா.
பாத்தீங்களே, இதெல்லாம் பாருங்க கொண்டா வேண பொருட்கள் தான். இதை பார்த்து நம்ப மாட்டீங்களா? ஆ வாஸ் மண் பூவாஸ் பாத்தீங்களா?
இது மண்,
ஆ இது மண், அதே மாதிரி இதுவும் மண் தான், இதுவும் மண் தான்.
இது மண், இது மண்.